ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்ட்யா வீரரகுத்வஹார்ய சுகுரோः ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்சவிபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். திருப்பாவையுடைய 24வது பாசுரம் 24வது நாள் மார்கழி மாதத்தில் அனுபவிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பாசுரம். அன்றி உலகம் அளந்தாய் அடிபோத்தி சென்னங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி பொன்னச் சகடம் உதைத்தாய் புகழ் போத்தி கண்ணு குணிலாயெறிந்தாய் கழல் போத்தி குன்னு குடையா வெடுத்தாய் குணம் போத்தி வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்னென்னும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். கீழ்ப்பாசுரத்தால் பெருமாளை படுக்கையிலேருந்து எழுந்து சிங்காசனத்தில் வந்து உக்காந்துக்கோன்னு பிரார்த்திச்சா. பெருமாளும் பாகவதாள் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கற்பக விருட்சம் அப்படின்றதுனால இவா சொல்ல வந்த காரியத்தை கேட்கறதுக்கு முன்னாடியே இவா கேட்டதெல்லாம் பெருமாள் கொடுக்குறார். அப்போ பெருமாள் எழுந்தாராம், எழுந்து நடந்து வந்தாராம். அந்த நடையழகை பார்த்த உடனே இவாளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமும் அழகும் சேர்ந்து பெருமாள் மேலே ஒரு பரிவு வந்துதான். ஏன்னா பெருமாளுடைய திருவடிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப மென்மையானதுன்னு நம்ம போன பாசுரங்களெல்லாம் அனுபவித்தோம். அந்த திருவடிகள் மென்மையான தாயாருடைய தாமரை போன்ற கைகள் பட்டதனால செவக்கிறது அப்படின்னு தேசிகன் அனுபவம்ன்றதையும் பார்த்தோம். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப மென்மையான திருவடிகள் நடந்து வந்ததனால அந்த திருவடிகளுக்கு என்ன வலி வந்துடுமோ அப்படின்னு இவாளுக்கெல்லாம் மனசுல ஒரு பாவமா, அதனால அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுறா, போற்றி போற்றி போற்றின்னு பாடுறா. ஏன் ஆண்டாள் போற்றின்னு பாடணும் அப்படின்னா, அப்பா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினார். அந்த அப்பாவுடைய குழந்தை பெண் இவள் அப்பா மாதிரி இல்லாமல் வேற எப்படி இருப்பா? அந்த ஆழ்வார் பாடினது, அதாவது பெரியாழ்வார், பெருமாளே உனக்கு பல்லாண்டு, உன் திருமார்பில் இருக்கக்கூடிய தாயாருக்கு பல்லாண்டு, உன் திருக்கையில் இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு பல்லாண்டு, இன்னொரு கையில் இருக்கக்கூடிய வெண் சங்கத்துக்கு பல்லாண்டு, உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி 1000 பல்லாண்டு. பாக்கிக்கெல்லாம் அவ்வளோ சொல்லலை, இதுக்கு 1000 பல்லாண்டு. ஏன்னா இந்த பெருமாளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் விட்டு பிரிக்க முடியாத ஒரு பந்தம், உறவு.
பிரிக்க முடியாது. 1000 பல்லாண்டான் அந்த சம்பந்தத்துக்கு பல்லாண்டான். அப்படி ஒவ்வொருத்துக்கும் ஆழ்வார் பல்லாண்டு பாடுறார். ஆனால் இவ பெருமாளுடைய திருவடி மட்டுமே பல்லாண்டு பாடுறா. நாம் திருவடிகளை பற்றி சொல்லும் பொழுது இது வேதத்துக்கெல்லாம் மேற்பட்டதுன்னு பார்த்தோம். அப்படிப்பட்ட திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுறதுக்காக ஆரம்பிக்கிறா. எடுக்கும் பொழுதே அன்றி உலகம் வளர்ந்தாய் அடி போற்றி. எம்பெருமானே, அன்றொரு காலத்தில் நீ வாமன அவதாரம் எடுத்து திரிவிக்ரமனாக 2 அடியில் உலகத்தையெல்லாம் அளந்தியே, அந்த திருவடிகளுக்கு நான் பல்லாண்டு பாடுகிறேன் ஆண்டாள் ஆரம்பிக்கிறார். அந்த அவதாரத்தை பற்றி 2 விஷயத்தில் நாம் அனுபவித்தோம். 2 பாசுரத்தில் அனுபவித்தோம். ஓங்கி உலகளந்தன்ற பாசுரத்திலையும் அனுபவித்தோம். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படின்ற பாசுரத்திலையும் அனுபவித்தோம். அம்பரமே தண்ணீராலையும் அனுபவித்தோம். இப்போது இந்த அவதாரத்தை இங்கே 3வது வாட்டி ஆண்டாள் பாடறா, அன்றி உலகம் அளந்தா எடி போற்றின். ஏன்னா எல்லாரும் சமம்னு காமிச்சது அந்த அவதாரம். ஏன் ஆண்டாள் இங்கே 3வது வாட்டி பாடியிருக்கா இந்த அவதாரத்தை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த திருப்பாவைன்ற பிரபந்தத்தில் இந்த அவதாரத்தை 3 அடியில் பாடுறா. இந்த அவதாரத்துடைய பிரயோஜனம், பெருமாள் மகாபலி கிட்ட வந்து 3 அடி மண்ணு கேட்குறார். மகாபலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டான். ஒரு அடியில் வானத்தை அளந்தார், 2வது அடியால் பூமி அளந்தார், 3வது அடி பெருமாளுக்கு வைக்கிறதுக்கு வழி இல்லாமல் தான் மகாபலியுடைய தலையில் வைக்கிறார். அந்த ஆசையை ஆண்டாள் இதில் பூர்த்தி பண்ணுறாளாம். 3 இடத்துல 3 அடியில் இந்த அவதாரத்தை பாடி அந்த பெருமாளுடைய 3 அடின்ற ஆசையை இந்த பிரபந்தத்தில் ஆண்டாள் பூர்த்தி பண்ணி கொடுக்குறா. ஓங்கி உலகளந்தன் ஒரு அடி, அம்பரமுடறுத்துன்னு 2வது அடி, அன்றி உலகம் அளந்தாய் அடின்னு 3வது இடத்துல இந்த அடியை பற்றி பாடி அந்த பெருமாளுடைய திருவுள்ள பூர்த்தியை சரி செய்து அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுறா, அன்றி உலகம் வளர்ந்தாய் அடி போற்றி. இது முதல் அவதாரம். ரெண்டாவது, சென்றங்கு தென்னிலங்கை சற்றாய் திரள் போற்றி. எப்படி போனார் பெருமாள்? நடந்தே போனார். அயோத்தியில் ஆரம்பித்து லங்காபுரி வரைக்கும் பெருமாள் நடந்தே போனாராம். அப்படின்னா அந்த திருவடிகள் எவ்வளவு பாடுபட்டு இருக்கும். பொருந்தார் கைவேல் நுதிபோல் பரல் பாய மெல்லடிக்கள் குருதி சோர விரும்பாத கான் விரும்பி வெயில் உரைப்ப வெம் பசிநோய் கூற இன்று பெரும்பாவியேன் மகனே போகின்றாய் அப்படின்னு தசரதன் புலம்புறாராம். பெருமாளுடைய தாமரை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாதங்கள், பொருந்தார் கைவேல் நுதிபோல் பரல் பாய, அப்படியே பவழம் மாதிரி சக்கச்சவேல் இருக்கக்கூடிய அந்த திருவடிகள் மெல் அடிக்கள் குருதி சோர, அந்த காட்டுல கல்லுலையும் மண்ணுலையும் சமமில்லாத தரையில நடந்து போறதே அந்த கால் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும்னு அப்படின்னு விரும்பாத கான் விரும்பி, நான் ஆசையே படலை, நீ காட்டுக்கு போகணும்னு ஆசைப்படலை தசரதன், ஆனால் நீ எனக்கு பிடிக்காத காட்டுக்கு நீ நடந்து போறியேன்னு தசரதனுக்கு அவ்வளோ வருத்தமா. அந்த திருவடிகள் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான், மென்மையான திருவடிகள். ஏன் பெருமாள் நடந்து போனோம்? பெருமாள் தேரில் போயிருக்கலாமோ இல்லையோ, ஏன் நடந்து போனோம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா அயோத்தியிலேருந்து கங்கை கரை வரைக்கும் சுமந்திரர்னு தசரதனுடைய மந்திரி பெருமாளை தேரில் கூட்டின்னு போறார். ஏன் பெருமாள் அப்போ தேரில் போயிட்டு அதுக்கப்புறம் நடந்து போகணும் அப்படின்ற கேள்வியும் வரும். இதுக்கெல்லாம் தான் சமாதானம் சொல்றா பெரியவா.
தசரதன் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கான். நாம் நடந்து போகிறது இன்னும் கொஞ்ச நாள் எடுக்கும், வண்டியில் போகிறத காட்டிலும் நடந்து போகிறது இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும். நாம் நடக்கிறத பார்த்து அவன் இன்னும் கஷ்டப்படுவான். அதனால் தசரதன் கண்ணில் படுற வரைக்கும் தேரில் போகிற மாதிரி போயிட்டு அங்கேருந்து நடந்து போகலாம் அப்படின்னு ஒரு சமாதானம். முதல் பாதிக்கு ஏன் பெருமாள் தேரில் போனார்ன்றதுக்கு. சரி, தேரில் கங்கை கரை வரைக்கும் போயாயிடுத்து, அப்படியே அங்கேருந்தும் அதே தேர்லேயே பாக்கி இடத்துக்கும் போயிருக்கலாமே அப்படின்னா அங்கே தான் சொல்கிறா, பெருமாள் நடந்து போகிற அழகு எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா ரெண்டு பிரயோஜனம் இருக்குது. பெருமாள் நடந்து போகவே தான் அந்த நடை அழகுலையும் பெருமாளுடைய திருமேனி அழகுலையும் லோகத்தையெல்லாம் விட்டுட்டு இந்திரியங்களெல்லாம் ஜெயிச்ச ரிஷிகள் அந்த யோகத்தை விட்டுட்டு பெருமாளுடைய அழகுல ஈடுபட்டாலாம் காட்டுல. அப்படி பெருமாளுடைய அழகு மயக்கக்கூடியதாக இருந்தது யாருக்கு? ரிஷிகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தெரிஞ்சது அகல்யா சாபம். அந்த பெருமாளுடைய பாத தூளி பட்டதுனாலே, அந்த ஸ்பர்ஷம் பட்டதுனாலே அந்த இடமே வந்து புண்ணியமாகி அகல்யை அப்படின்றவள் கல்லா இருந்தவள் மனித உறவை எடுத்துண்டா அப்படின்றதெல்லாம் கதை. இப்போ இதுக்காகத்தான் பெருமாள் காடு ஃபுல்லாக நடந்தார் அப்படின்றது ரெண்டாவது சமாதானம். இப்போ ஆண்டாள் இந்த வாமன திரிவிக்ரம அவதாரத்தையும் ராமாவதாரத்தையும் சேர்ந்து பாடியிருக்கா. அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. அப்படிப்பட்ட தென்னிலங்கையை அழித்த வீரத்துக்கு போற்றி அப்படின்னு சொல்லி சொன்னான். இதை அனுசரிச்சே சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகளும் பாடுறார். அதாவது திரிவிக்ரமாவதாரத்தையும் ராமாவதாரத்தையும் ஒரு சேர எடுத்து தாவிய சேவடி சேப்ப தம்பியொடும் கான் புகுந்த சோவரனும் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் இந்த திரிவிக்ரமாவதாரத்தையும் ராமாவதாரத்தையும் சேர்ந்து இளங்கோவடிகள் அனுபவிக்கிறார். அதே மாதிரி கையாலும் ஒரு சாபம் காலாலும் ஒரு சாபம் அப்படின்னு சொல்லி பெருமாள் கையால் ரிஷிகளுடைய அபயப்பிரதானம் பண்ணார், அதாவது காப்பாற்றினார், அபயம் கொடுத்தார். காலால் அகல்யைக்கு மோட்சம் கொடுத்தார்ன்றதெல்லாம் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் அனுபவிக்கக்கூடிய விஷயம். ஆக இந்த திரிவிக்ரமாவதாரமும் ராமாவதாரமும் சேர்ந்து அனுபவிக்கப்படுறது. அதே மாதிரி கிருஷ்ணாவதாரமும் வாமனாவதாரம் திரிவிக்ரமாவதாரமும் பல இடத்துல ஆழ்வார்களால் சேர்ந்து அனுபவிக்கப்படுறது. இப்போ இது வரைக்கும் பார்த்து இந்த விற்த்தாந்தங்கள் கதைகளில் திரிவிக்ரமாவதாரம் பார்த்துருக்கோம், ராமாவதாரம் பார்த்துருக்கோம், இப்போது கிருஷ்ணாவதாரத்தையும் பார்த்துருக்கோம். அந்த மூணுத்தையும் ஒரு சேர சேர்த்து ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பல்லாண்டு பாடுறான். அன்றி புலகம் வளர்ந்தாய் அடி போற்றி திரிவிக்ரம அவதாரம், சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி அப்படின்றதுனால ராமாவதாரம். இதுக்கப்புறம் சொல்ல போகிறது எல்லாமே கிருஷ்ணாவதாரம். பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி அப்படின்னு சகடாசுர விற்த்தாந்தத்தை இந்த இடத்துல ஆண்டாள் திருப்பி ஆரம்பிக்கிறா. இந்த சகடாசுர விற்த்தாந்தத்தையும் முன்னாடியே பாடியிருக்கா. அதாவது சக்கர ரூபத்தில் ஒரு அசுரன் இருந்தான், அந்த அசுரனை பெருமாள் காலால் உதைச்சார். அப்படிப்பட்ட அந்த காலுக்குடைய புகழு போற்றி, அந்த காலுடைய புகழுக்கு போற்றி அப்படின்றது ஆண்டாளுடைய மூணாவது அனுபவம்.
பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. இங்க பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி அப்படின்றத அனுபவிக்கக்கூடிய பெரியவர்கள் அந்த பெருமாளுடைய திருவடிக்கு புகழ் பாடறா ஆண்டாள். இதை அடுத்ததுலையும் அன்வைக்கிறா. கன்று குணிலா எரிந்தாய் கடல் போற்றி. பெருமாள் ஒரு கண்ணுக்குட்டியை எடுத்து சுத்தி விளாம்பழத்தை அடிக்கிறார். ரெண்டு அசுரனை கம்சன் ஏவறான். ஒரு அசுரன் கண்ணுக்குட்டி ரூபத்தில் இருக்கான், ஒரு அசுரன் விளாம்பழ ரூபத்தில் இருக்கான். பெருமாள் என்ன பண்ணார், இந்த கண்ணுக்குட்டி கிட்ட மற்ற கண்ணுக்குட்டிலாம் பழக மாட்டேன்றதான். அதனால் இது ஒரு ஏதோ அசுரன்றதை பெருமாள் உணர்ந்துண்டு அந்த கண்ணுக்குட்டியை மாத்திரம் எடுத்து சுற்றி நேராக விளாம்பழத்தை நோக்கி அடிச்சாராம். அங்கே ஒரு அசுரன், ஒரே வேளையில் ரெண்டு அசுரனை சம்மாரம் பண்ணுறதை தான் ஆண்டாள் இப்போ இதில் சொல்கிறா. கன்று குணிலா எரிந்தாய் கடல் போற்றினா, அதாவது கண்ணுக்குட்டியை எடுத்து சுற்றி அடித்தது கைதானே அப்படின்னா ஆண்டாள் கைக்கு பல்லாண்டு பாடாமல் ஏன் காலுக்கு பல்லாண்டு பாடுறாங்க, கடல் போற்றின்னு ஏன் சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அந்த வஸ்துவை எடுத்து பெருமாள் சுற்றி அடிக்கிறதுக்கு முதல் ஆதாரமாக கால் தான் பூமியில் நன்னா அழுந்திருக்குமா. அந்த கைக்கு வேண்டிய அந்த சக்தி அந்த காலிலேருந்து அந்த ஊனினா தான் அந்த சுற்றி அடிக்கிறதுக்கு ஆனால் ஒரு பலம் பெருமாளுக்கு கிடைக்குமா. அப்படிப்பட்ட அந்த பலத்தை கொடுத்தது எதுனா அந்த பெருமாளுடைய திருவடிகளாம். இந்த ஆண்டாளுடைய தகப்பனாரான பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். கரும்பார் நீள்வயல் காய் கதிர் சென்னலை கத்தா நிறை மண்டி தின்ன விரும்பா கண்ணொன்னு கொண்டு விளங்கனி வீழ எரிந்த பிரானே. அதாவது பெருமாள் மாடு மேய்க்க போறாராம். இந்த மாடு மேய்க்கிற அழகை பார்க்கறதுக்காகவே ஆயர் சிறுமிகளும் காட்டுக்கு போகலாம். அப்போது அந்த மாடு மேய்க்கிற அழகை பார்க்கும் பொழுது இவெல்லாம் என்ன பண்ணுவாளாம், காட்டுக்கிட்ட இவ வயக்காடை பார்க்குற மாதிரி போயிட்டு பெருமாள் மாடு மேய்க்கிற அழகை இந்த ஆயர் சிறுமியர்கள்லாம் அனுபவிப்பாளாம். அப்போது வயக்காட்டில் எதுவும் மாடு மேய்ஞ்சிடக்கூடாதுன்னு காவல் காக்கிறதுக்காக எதிர்பக்கத்தில் இருக்கிற கரும்பு தோட்டத்துலேருந்து உக்காந்துட்டு அந்த அரிசி தோட்டத்தை பார்ப்பாதான், நெல் வயலை பார்ப்பலாம். ஏன்னா கரும்பு நிழல் கொடுக்குமா, அந்த நிழலில் உக்காந்துட்டு ஏதாவது மாடு வந்து வயக்காடை மேய்ஞ்சி விடுறதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் பொழுது இவ பெருமாள் மாடு மேய்க்கிற அழகுல மயங்கி அதுக்குள்ளே வந்ததெல்லாம் மறந்துட்டலாம். ஆகவே பெருமாளோட நிறைய கண்ணுக்குட்டிகள்லாம் வந்தது. ஒரே ஒரு கண்ணுக்குட்டி வந்து அந்த மற்றதோட சேராமல் தனிப்பட இருந்துதான். இதையும் அவள் கவனிக்கலை. ஏன்னா பெருமாள் மேலே அவ்வளோ அழகு, பெருமாள் ஆசையில் அப்படியே பெருமாளை பார்த்து மயங்கின்னு இருக்காளாம். அப்போது பெருமாள் என்ன பண்ணாராம், இவளை போய் அனுபவிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த பக்கம் வரும்பொழுது இந்த கண்ணுக்குட்டி என்னடா இது வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்து அந்த கண்ணுக்குட்டி எடுத்து விலங்காய் அடித்தார் அப்படின்னு ஆழ்வாருடைய அனுபவம். அதையே ஆண்டாள் இந்த இடத்துல பொன்னச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடி அவர் சொல்றார், பொன்னடி நோவ புலரியே காணில் கண்ணின் பின் அப்படின்னு பெரியாழ்வார் பாடுறார். அந்த கால் நோவை நீ வந்து கண்ணுக்குட்டியை மேய்ச்சிட்டு காட்டுக்குள்ள போனியே அப்படின்னு திருவடிகளுக்கு அவரும் பல்லாண்டு பாடுறார். அதே போல ஆண்டாளும் கன்று குணிலா எரிந்தாய் கடல் போற்றின்னு பெருமாளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுறா. இந்த திருப்பாவையில இதுவரைக்கும் சொல்லாத அடுத்த கதையை ஆண்டாள் சொல்றா. குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. பெருமாள் கோவர்தனோத்தாரணம் பண்ணார். கோவர்தன மலையை கையில எடுத்து காத்து இந்திரன் கிட்டேந்து ஆயர் கூட்டத்தை பெருமாள் காப்பாத்தினார்ன்றது கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பெருமாள் எல்லாரை காட்டிலும் தான் தான் மேம்பட்டவன் காமிச்ச ஒரு கதை. அப்போ என்னன்னா, ஆயர்கள்லாம் வருஷா வருஷம் இந்திரனுக்காக ஒரு விழா எடுப்பாளாம். பெருமாள் சொன்னாரா, நீங்க ஏன் இந்திரனுக்கு எடுக்கணும், நமக்கு இந்த மலை தானே எல்லாத்தையும் கொடுக்கறது, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் தானே கொடுக்கறது, இதுங்களுக்கு பூஜை பண்ணலாமே, எதுக்கு இந்திரனுக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லி கேட்கவே எல்லாரும் அந்த மலைக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சாலாம். உடனேவே கோபப்பட்ட இந்திரன் ஒரே கல் மழையை போட்டானா. அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் அப்படின்னு ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் பாடினார். இதே இந்திரன் வந்து மழை பெஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, நீர்மழை பெஞ்சிருந்தா கடலை எடுத்து காப்பாற்றிருப்பாராம் பெருமாள். பெருமாளுக்கு அந்த அளவுக்கு சாமர்த்தியம் உண்டாம். அதனால கல் எடுத்து மலைன்ற கல்லை எடுத்து கல்மாரி காத்தாய். அப்போ அந்த மலையை பெருமாள் கப்பாக மடித்து மணி நெடுந்தோள் காம்பாக கொடுத்த கவித்த மலை அப்படி கையில எடுத்து மலையை தாங்குறாராம். அப்போ கவுத்து தாங்குறாராம் மலையை. எல்லாரும் பெருமாள் இப்படி எடுத்தாருன்னு சொல்றோம், காம்பாக கொடுத்து கவித்த மலை கவுத்து தாங்குறாராம். ஏன்னா அப்பதான் அது கொடை மாதிரி இருக்குமா. நம்ம கொடை இருக்கும்பொழுது மேலே விரிஞ்சிருக்கும், கீழே சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி மலையை உச்சியை கவுத்தான்னா உச்சி கீழே இருக்கும், மேலே மலை பெருசாக இருக்கும். அதனால் நிழல் நிறைய கிடைக்குன்றதுக்காக மொத்த ஆயர் கூட்டத்தையும் அதுக்குள்ளே வச்சு காப்பாற்றினார். இதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு ரசனை சொல்றலாம். இந்த ரிஷிகள்லாம் தபஸ் பண்ணும் பொழுது காலை எடுத்து மரத்தோட கிளையில தொங்க விட்டுண்டு தலைகீழாக உக்காந்துண்டு யோகம் பண்ணுற பயிற்சியெல்லாம் உண்டு. அப்படி இவெல்லாம் யோகம் பண்ணும் பொழுது பெருமாள் என்ன பண்ணாரா, மலையை கவுத்துட்டதுனால இவெல்லாம் நேராக நின்று தபஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு பெருமாள் அவளுக்கு உபகாரம் பண்ணார்ன்றதையும் நம் தேசிகன் ஒரு இடத்துல அனுபவிக்கிறார். இதை ஒவ்வொரு ஆழ்வாரும் பல விதத்தில் பல ரீதியில் அனுபவம் பண்றா. அப்படிப்பட்ட குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. அந்த குணமானது, அதாவது மாடுன்னு வித்தியாசம் பார்க்கல, மனுஷன்னு வித்தியாசம் பார்க்கல, ஆயர் குலம் மொத்தத்தையும் அந்த மலைக்குள்ள வச்சு காப்பாத்தினியே, உன் குணமானது எப்படிப்பட்ட குணம். அந்த சீலம், சௌசீல்யம்னு அர்த்தம் இந்த இடத்துல. சீலம்னா இறங்கி வருது, அதாவது ஒருத்தருக்காக எல்லாரையும் சமமாக பார்த்து அவ கிட்ட பேதமே இல்லாமல் அவளுக்காக இறங்கி வருதுக்கு பேர் தான் சீலம்ன்ற குணம். அதுதான் குணங்கள்ல உத்தமமான குணம். சுலபன் அப்படின்னா எல்லாருக்கும் சுலபமாக இருக்கிறதுக்கு பேர் சௌலபியம், எல்லா இடத்துலையும் சமமாக இருக்கிறதுக்கு பேர் சௌசீல்யம், வித்தியாசம் பாராட்டாமல் இருக்கிறது. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் கீழ் இருக்கிறவனை பார்த்து அவன்கிட்ட வேற புத்தி இல்லாமல் அவன்கிட்டையும் காதல் செய்கிறானே, அதுதான் சௌசீல்யம்ன்ற குணம். அப்படிப்பட்ட குணத்தை பெருமாள் குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. அதுக்கப்புறம் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றின்னா ஆண்டாள்.
ஏன் பெருமாளுக்கு வேலாயுதம் உண்டா? ஏன்னா வேலுன்றது முருகனுக்கான ஏற்பட்ட ஆயுதமாச்சே, பெருமாளுக்கு வேலாயுதம் உண்டான்னா எத்தனை ஆயுதங்கள் இருக்கோ அது எல்லாமே பெருமாளுடைய ஆயுதங்கள் தான். இங்கேருந்து தான் மற்ற தேவதைகள்லாம் எடுத்துன்னு இருக்கான்றதெல்லாம் பெரியவர்களுடைய அனுபவம். இன்னொன்றும் பெருமாளுக்கு 16 ஆயுதங்கள் சொல்லப்படுறது. ஈட்டின்னு சொல்கிறதும் ஒரு ஆயுதமாக தான் சொல்கிறது. அந்த ஈட்டியுடைய ஒரு வகைதான் வேல். ஆகவே நின் கையில் வேல் போற்றின்னு அப்படிப்பட்ட வேலை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் கீழே கூர்வேல் குடந்தொழிலன்னு சொல்லும்பொழுது நந்தகோபனுக்கும் வேல் சொல்லித்து அப்பாவுடைய தொழிலையே கிருஷ்ணன் பண்ணுறதுனால கிருஷ்ணனுக்கும் அந்த வேலை பற்றி சொல்லி நின் கையில் வேல் போற்றி அப்படின்னு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினா. சரி, இவ்வளவு பல்லாண்டு பாடின ஆண்டாள் கடைசியில் பெருமாள் கிட்ட என்ன கேட்குறா? என்றென்றும் உன் சேவகமே ஏற்றி பணிகொள்வான். அப்பா, இவளுடைய அப்பா என்ன பாடினார்? அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு பாடினார். இவ கேட்குறா, உனக்கும் எனக்கும் என்றென்றும் சேவகமே ஏற்றி, உனக்கு கைங்கரியம் மட்டுமே தான் நாங்கள் கேட்குறோம், வேற ஒன்றுமே கேட்கல. பெரியாழ்வார் பாடும் பொழுது நான் உன்கிட்ட கேட்குறேனேன்றதுக்காக கூரை சோறு இவை வேண்டுவதில்லை, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், பின்ன என்ன வேணும் உனக்கு? அடிமையன் உமக்கு கோயின்மையாலே, அடிமையா இருக்கணும்ன்ற எண்ணம் தான் வேணும், அந்த கைங்கரியம் தான் வேணும்னு இவளுடைய தகப்பனாரான பெரியாழ்வார் கேட்டார். அதையே ஆண்டாள் இந்த இடத்துல கேட்கிறா, என்றென்றும் சேவகமே ஏற்றி பணிகொள்வான். இன்று யாம் வந்தோம், இந்த மாதிரி தூயோமாய் வந்தோம், பாகவதாளோட சேர்ந்து வந்தோம், தாயாரை முன்னிட்டு நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு வந்தோம். ஆகவே இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய், இறங்கி எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் பெருமாளுக்கு 6 போற்றி பாடறா. இந்த 6 போற்றிகளும் பெருமாளுக்கு ஏற்பட்ட 6 குணங்களை சொல்லக்கூடியது அப்படின்னும் பெரியவர்களுடைய நிர்வாகம். அதாவது பெருமாளுக்கு பொதுவாக எப்பயுமே 6 குணம் விட்டு பிரியாமல் இருக்குமா? ஞானம், பலம், சக்தி, ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6 குணங்களும் எந்த இடத்துல இருக்கோ அவன்தான் பகவான் அப்படின்னு பகவான்ற பதத்துக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட 6 குணங்கள் நிரம்ப கொண்டுள்ளவன் பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் கண்ணன். அப்படிப்பட்ட கண்ணன் நமக்கு சேவகமான கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட 6 குணங்களுக்கு 6 போற்றி அப்படின்னு ஆண்டாள் இந்த அன்றி உலகம் வளர்ந்தா என்றதுனால பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறா. மேல் இன்னும் ஒரு பாசுரத்தால பெருமாள் எப்படி தங்களுடைய கைங்கரியத்தை கேட்க வேண்டும் அப்படின்றத ஒருத்தி மகனாய் அப்படின்ற பாசுரத்தில் அனுபவிப்போம். சதமகமணி நீலாச்சாரு கல்லாரஹஸ்தா ஸ்தனபர நமிதா அங்கீ சாந்திர வாத்சல்ய சிந்து அலக விநிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.